விழா பேருரையாற்றி சிறப்பாக செயல்படும் சுய குழுக்கள் மற்றும் கூட்டமைப்புகளுக்கு மணிமேகலை விருதுகளையும் வங்கிக் கடன் இணைப்புகளையும் கலாச்சார போட்டிகள் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளையும் வழங்கி புதியதாக வடிவமைக்கப்பட்டுள்ள மதிய இலச்சினையை வெளியிட்டு சுய குழுக்களால் தரமான முறையில் தயாரிக்கப்பட்டுள்ள சக்கு கடலை எண்ணெயை அறிமுகப்படுத்திய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் சார்பிலும் மகளிர் சுய குழுக்களின் சார்பிலும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிறப்புமிக்க விழாவுக்கு வருகை தந்து சிறப்பித்த மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர்கள் அவர்களுக்கும், சென்னை பெருநகர மேயர் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவர்களுக்கு கோப்பை மற்றும் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பரிசு தொகை வழங்கப்படுகிறது. அடுத்து கால்பந்து போட்டியில் இரண்டாம் பரிசை பெறுபவர் கடலூர் மாவட்டம் நரிமேடு ஊராட்சி மகளிர் சுய உதவி குழுவைச் சேர்ந்த ஞானமணி முத்துலட்சுமி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். விருது மற்றும் பதினைந்தாயிரம் ரூபாய் பரிசு தொகை வழங்கப்படுகிறது. கால்பந்து போட்டி மூன்றாம் பரிசு தருமபுரி மாவட்டம் மூளையானூர் ஊராட்சி மகளிர் சுய உதவிக்குழு ரேகா பபிதா தேவி ஆகியோருக்கு வழங்கப்படுகிறது. கால்பந்து போட்டி ஆறுதல் பரிசு திண்டுக்கல் மாவட்டம் கொம்பேரிப்பட்டி ஊராட்சி மகளிர் சுய உதவிக்குழு பழனியம்மாள் மற்றும் மஞ்சுளா ஆகியோருக்கு வழங்கப்படுகிறது. அடுத்து கபடி போட்டியில் முதல் பரிசு பெறும் மாவட்டம் அரியலூர் மாவட்டம் அங்கராயநல்லூர் ஊராட்சி மகளிர் சுய உதவிக் குழுவைச் சேர்ந்த சத்யா மற்றும் மாரியம்மாள் முதலிடத்தை பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு கோப்பை மற்றும் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பரிசு தொகை வழங்கப்படுகிறது. கபடி போட்டி இரண்டாம் இடம் திருப்பத்தூர் மாவட்டம் பெரிய கம்மியப்பட்டி ஊராட்சி மகளிர் சுய உதவிக் குழுவைச் சேர்ந்த ரேஷ்மா மற்றும் ஆஸ்மா ஆகியோருக்கு வழங்கப்படுகிறது. கபடி மூன்றாம் பரிசு கள்ளக்குறிச்சி மாவட்டம் காசலம்பட்டு ஊராட்சி மகளிர் சுய உதவிக் குழுவைச் சேர்ந்த அருந்தவனம் சுதா ஆகியோருக்கு மூன்றாம் பரிசு வழங்கப்படுகிறது. கபடி ஆறுதல் பரிசு கடலூர் மாவட்டம் குமலன்குளம் ஊராட்சி விநாயகா மகளிர் சுய உதவிக் குழுவைச் சேர்ந்த சுபா அடைக்கல ஜான்சி ராணி ஆகியோருக்கு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக கொக்கோ போட்டி முதல் பரிசு கரூர் மாவட்டம் செம்பியநத்தம் ஊராட்சி மகளிர் சுய உதவிக்குழு ரஞ்சிதா மற்றும் நந்தினி ஆகியோருக்கு வழங்கப்படுகிறது. ஆண்களுக்கு நிகராக நடத்தப்பட்ட இந்த கோகோ போட்டியில் மிக சிறப்பாக விளையாடி முதலிடத்தை பெற்றிருக்கிறார்கள். கோகோ போட்டி இரண்டாவது பரிசு திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்நகர் ஊராட்சி மகளிர் சுய உதவிக்குழு சரண்யா மற்றும் ரேகா ஆகியோருக்கு வழங்கப்படுகிறது. கோகோ போட்டி மூன்றாம் பரிசு திண்டுக்கல் மாவட்டம் சந்தையூர் ஊராட்சி மகளிர் சுய உதவி குழுவினருக்கு வழங்கப்படுகிறது.
யாருன்னு பார்த்தியா? சரியா பார்த்தியா? எவ்வளோ சரியா போகல.
கோகோ போட்டி ஆறுதல் பரிசு தஞ்சாவூர் மாவட்டம் திருக்கானூர்பட்டி ஊராட்சி மகளிர் சுய உதவிக்குழு டெய்சி கலாமேரி மற்றும் பிரின்சி ஆகியோருக்கு வழங்கப்படுகிறது. மிக சிறப்பாக சாதனை புரிந்த மகளிருக்கு உங்களுடைய உற்சாகமான கைத்தட்டல்களை கொடுத்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தலாம். அடுத்ததாக கயிறு இழுத்தல் போட்டி முதல் பரிசு ஈரோடு மாவட்டம் பெருந்தலையூர் ஊராட்சி மகளிர் சுய உதவிக்குழு சுமதி கீதா ஆகியோருக்கு வழங்கப்படுகிறது. ஆண்களுக்கு நிகராக பெண்களும் தங்களுடைய உடல் வலிமையை காட்டக்கூடிய கயிறு இழுத்தல் போட்டியில் இரண்டாம் பரிசு கள்ளக்குறிச்சி மாவட்டம் சுத்தப்பட்டினம் ஊராட்சி மகளிர் சுய உதவிக்குழு புஷ்பவள்ளி இளவரசி ஆகியோருக்கு வழங்கப்படுகிறது.
ஹலோ, தொப்பி கூப்பிடுப்பா.
கயிறு இழுத்தல் போட்டி மூன்றாம் பரிசு வேலூர் மாவட்டம் கனியம்பாடி ஊராட்சி மகளிர் சுய உதவிக்குழு லதா சரஸ்வதி ஆகியோருக்கு வழங்கப்படுகிறது.
வந்துன்னுக்குறாங்க. பெண் பிடிக்கிறது போகணும்.
கயிறு இழுத்தல் ஆறுதல் பரிசு தஞ்சாவூர் மாவட்டம் கல்யாணபுரம் ஒன்றாம் சேத்தி ஊராட்சி மகளிர் சுய உதவிக்குழு ராஜேஸ்வரி திவ்யா ஆகியோருக்கு வழங்கப்படுகிறது.
எங்க வச்சாங்க?
அடுத்ததாக கோலப்போட்டியில் முதல் பரிசு சேலம் மாவட்டம் கோல்நாயக்கன்பட்டி ஊராட்சி மகளிர் சுய உதவிக்குழு கலா மற்றும் பூங்கொடி ஆகியோருக்கு விருது சான்றிதழ் மற்றும் இருபத்தி ஐந்தாயிரம் பரிசு தொகை வழங்கப்படுகிறது.
யார் ப்ரோக்ராம் பண்ணதான் மேலே நிற்கிறாங்க பாத்தியா? கண்ணாடி போட்டுன்னு பாரு, லேடி மூணு பேர் இருக்கிறாங்க பாரு, அவங்க தான்
கோலப்போட்டி இரண்டாம் பரிசு கடலூர் மாவட்டம் ஓட்டி ஊராட்சி மகளிர் சுய உதவிக்குழு ஜெயக்கொடி கலையரசி ஆகியோருக்கு வழங்கப்படுகிறது. பரிசு தொகை பதினைந்தாயிரம். மூன்றாம் பரிசு நாகப்பட்டினம் மாவட்டம் செட்டிக்குளம் ஊராட்சி மகளிர் சுய உதவிக்குழு தமிழரசி கஜினி ஆகியோருக்கு வழங்கப்படுகிறது.
இது பிஆர்ஓப்பா அது.
ஆறுதல் பரிசு விருதுநகர் மாவட்டம் பந்தல்குடி ஊராட்சி மகளிர் சுய உதவிக்குழு வேணி கலைச்செல்வி ஆகியோருக்கு வழங்கப்படுகிறது.
எப்படி சொல்கிற? கேரளா கேரளா
விருதுகள் மற்றும் வங்கி கடன் தொகையை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அது தெரியல. ஏய், இது இந்தியன் பேங்க் மாதிரி தான் கார்டு. இந்தியன் பேங்க் தான் நடத்திக்கிறான்.
அடுத்ததாக தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் மேலாண்மை இயக்குநர் ஸ்ரேயா பி சிங் ஐஏஎஸ் அவர்களை நன்றி உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
இந்தியன் பேங்க் தான் நடத்திக்கிறான். யாருன்னா இந்தியன் பேங்க் அது பாரு, கார்டு இருக்குது பாரு, இந்தியன் பேங்க் கார்டு போடுறாங்க. அதான் போகிறாங்க பாரு இந்தியன்.
ஆள் ஒன்று வச்சுங்களா? சொல்லலாமா? அம்மா, பேர் நல்லா உரக்க பேசுங்க.
வணக்கம். கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்கோம். கள்ளக்குறிச்சி பிளாக், எங்களுடைய பஞ்சாயத்து கா செல்லம்பட்டு. மகளிர் பன்முக கலாச்சார விளையாட்டு போட்டியில நாங்க பஞ்சாயத்து லெவலில், பிளாக் லெவலில், டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வின் பண்ணி லாஸ்டா நம்மளுடைய சென்னை நேரு பூங்காவில் தமிழ்நாடு அளவுல கபடி போட்டியில தேர்ட் பிரைஸ் வின் பண்ணியிருக்கோம். அதுக்கான பரிசும் எங்களுடைய காசோலை பத்தாயிரம் ரூபாய், எங்களுடைய சர்டிபிகேட் அனைத்துமே நம்ம தமிழக அரசு டெப்டி சிஎம் மூலியமாக கொடுத்துருக்காங்க. எங்களுடைய தமிழக அரசுடைய தமிழக அரசுக்கும் மற்றும் முதலமைச்சருக்கும் டெப்டி சிஎம்முக்கும் எங்களுடைய பஞ்சாயத்து சார்பாகவும் டிஸ்ட்ரிக்ட் சார்பாகவும் நன்றி சொல்லிக்கிறோம்.
நன்றி சொல்லு.
உங்கள் பேர் சொல்லுங்க.
என்னுடைய பேர் அருண் தவம்.
என்னவா இருக்கீங்கம்மா? என்னவா இருக்கீங்க?
Kabaddi player sir.
Player.
Kabaddi.
ஆ.
மகளிர் குழு உறுப்பினராக இருக்கோம்.
ஆ
விளையாட்டுக்காக கபடிக்காக நம்ம வந்துருக்கோம்.
ஓகே,
எல்லாருமே மகளிர் குழு உறுப்பினர் தான்.
எல்லாம் ஒரே ஊர் தான்.
ஒரே ஒரு தான்.
ரெடி? ஆ ரெடி வா.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாங்கள் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் கா செல்லம்பட்டில இருந்து மல்லிகை மகளிர் குழு மற்றும் மற்ற குழு உறுப்பினர்கள் அனைவருமே வந்திருக்கோம். இந்த போட்டிக்காக நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து இந்த போட்டியை இவ்வளோ அளவுக்கு எடுத்துட்டு வந்தா முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவிச்சோம். ரெண்டாவது வந்து பெண்களுக்கான முன்னுரிமை வந்து இந்த சுய உதவிக்குழு மூலியமா எங்களுக்கு வந்து பெரும் விடுதலை. இது வரைக்கும் பெண்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே வர வெளியே வராத பெண்கள் வந்து முதல் முறையாக வந்து இவ்வளோ தூரம் மாநில லெவல்ல வந்து பிரைஸ் வாங்குறது இதான் ஃபர்ஸ்ட். அதனால துணை முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய நன்றி. ரெண்டாவது வந்து எங்க டீமுக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா அந்த டீமுக்கோசரம் ஒவ்வொரு பிளாக்ல இருந்தும் ஜெயிச்சு முதல் பிரைஸ் எல்லா இடத்துலயுமே ஃபர்ஸ்ட் வின் பண்ணிட்டு இங்க மாநில லெவல்ல வந்து நாங்க மூன்றாம் இடம் பெற்றிருக்கோம். அதுக்கும் எங்க குழு டீம் மூலியமாகவும் எங்களுடைய சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ரெண்டாவது வந்து பெண்கள் முன்னேறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்ததற்கு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்க வந்து கரூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்கோம். கரூர் டிஸ்ட்ரிக்ட் கிருஷ்ணராயபுரம் பிளாக்ல இருந்து வந்திருக்கோம். நாங்க எல்லாம் வந்து ஒரு அஞ்சு வருஷமா வந்து சுய உதவி குழுல உறுப்பினரா இருந்துட்டு இருக்கோம். அஹ் சுய உதவி குழுனா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சேமிப்பு, கடன், உள்கடன் வாங்குறது, லோன் வாங்குறது, கட்டுறது, இது மட்டும் தான் எங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருந்தது. அப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ வந்துட்டு அஹ் சுய உதவி குழு எல்லா குழுல இருக்கவங்க எல்லாருமே போயிட்டு நல்லா விளையாடணும், அவங்களுக்கு ஒரு தன்னார்வம் இருக்கணும், ஒரு நம்பிக்கை இருக்கணும், தன்னம்பிக்கை இருக்கணுங்கிறதுக்காக சுய உதவி குழு பெண்களுக்காக விளையாட்டு போட்டியில நடத்துனாங்க. அதுல வந்துட்டு நாங்க வந்து கரூர் ஃபர்ஸ்ட் போய் விளையாடணும், அங்க வின் பண்ணோம். அங்க இருந்துட்டு அஹ் மண்டல அளவுல வந்து திருச்சியில விளையாடணும், அங்கேயும் வின் பண்ணோம். அங்க வின் பண்ணிட்டு ஸ்டேட் லெவல்ல வந்து கால்பந்து விளையாட்டு இங்க வந்து சென்னையில விளையாண்டோம். இங்கேயும் ஸ்டேட் லெவல்ல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுத்ததுனால இப்போ வந்து உதயநிதி அண்ணா கையில வந்து கப்பும் மெடலும் வாங்கியிருக்கோம். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
உங்கள் பேரை சொல்லுங்கள்.
என் பேரு அபிராமி. நாங்க வந்து கரூர்ல இருந்து வந்தோம்.
கேப்டன் நீங்கள் தானே? கேப்டன் நீங்கள் தானே? டீம் டீம் கேப்டன் நீங்கள் தான்?
ஆ.
அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க. படம் ஓகே.
பேருரையாற்றி சிறப்பாக செயல்படும் சுய குழுக்கள் மற்றும் கூட்டமைப்புகளுக்கு மணிமேகலை விருதுகளையும் வங்கிக் கடன் இணைப்புகளையும் கலாச்சார போட்டிகள் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளையும் வழங்கி புதியதாக வடிவமைக்கப்பட்டுள்ள மதிய இலச்சினையை வெளியிட்டு சுய குழுக்களால் தரமான முறையில் தயாரிக்கப்பட்டுள்ள சக்கு கடலை எண்ணெயை அறிமுகப்படுத்திய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் சார்பிலும் மகளிர் சுய குழுக்களின் சார்பிலும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிறப்பு நிகழ்விழாவுக்கு வருகை தந்த சிறப்பித்த மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர்கள் அவர்களுக்கும் சென்னை பெருநகர மேயர் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.